ஆடிட்டோரியத்தில் தான் பட்டமளிப்பு விழா நடந்து கொண்டிருக்குது. 38வது பொது பட்டமளிப்பு விழாவில் பட்டம் பெறும் அண்ணாக்களுக்கு வாழ்த்துக்கள் என போட்டிருக்காங்க.
காலை நட்புகள் மீண்டும் தொடர்வதில் ஒரு சந்தோஷம் ஒன்று இருக்கின்றது. இன்று கூடி எனது
இந்த இடங்கள்லாம் புகைப்பட கலைஞர்கள் தங்கள் திறமைகளை.
வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களை இன்றைக்கு நாங்கள் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய 38வது பொது பட்டமளிப்பு விழா நடைபெற்று கொண்டிருக்குது. அது தொடர்பான விவரங்களை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். எவ்வளோ மக்கள் வேறுங்கோ, நிறைய பேர் நிற்கிறோம். நாங்கள் உள்ளே போய் பார்ப்போமா எப்படியான விஷயங்கள் இடம்பெறுதுன்னு உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நிறைய பேர் வந்து சொந்தக்காரர் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறேன். நான் நண்பர் என்னுடைய பட்டமளிப்புக்கு தான் வந்திருக்கிறேன். அதாவது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷத்துக்கு பிறகு வாரன். கடைசியாக 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் நானும் பட்டத்தை பெற்றுக்கொண்ட நான். அதுக்கு பிறகு பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்கிற முதலாவது சந்தர்ப்பம் இதுதான். சரியா, இந்த கன வருஷத்து 11 வருஷத்துக்கு பிறகு இந்த கேம்பஸுக்குள்ளே வாரதுன்றது ஒரு ஒரு பெருமையான விஷயமாக நினைக்கிறேன். அங்காலெல்லாம் வந்து ஷூட்டிங் நடக்குது வேறுங்க. அங்காலெல்லாம் வந்து ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்குது. பட்டம் பெற்றாக்கள் ஃபோட்டோஸ் எடுத்து கொண்டிருக்கிறோம். குடும்பம் குடும்பமாகவே எல்லாம் வந்து ஃபோட்டோ பிடிச்சி கொண்டிருக்கிறோம். பார்க்கவே பிரமிப்பாகடாக்கண்ணே. பாருங்கள், இதில் நிறைய பேருக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். 38வது பொது பட்டமளிப்பு விழா. நிறைய மக்கள் வந்து குடும்பம் குடும்பமாக வந்து கொண்டிருக்கிறோம். அங்கே ஃபோட்டோ ஷூட் எல்லாம் நடக்குது பாருங்க. அங்கே ஷூட்டிங்கெல்லாம் நடக்குது. ஷூட்டிங்கெல்லாம் நடக்குது பாருங்க. இதில் ஃபோட்டோஸ் எடுத்து கொண்டிருக்கிறோம் வந்து.
இதான் வந்து கைலாசபதி கலையரங்கம் பாருங்க. இந்த ஆடிட்டோரியத்தில் தான் பட்டமளிப்பு விழா நடந்து கொண்டிருக்குது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நடைபெற 38வது பட்டமளிப்பு விழாவில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கோம். நானும் வந்து என்னுடைய நண்பரோட வேறொரு நண்பரோட வந்தேன்னா இப்போ வந்து பள்ளிக்கூட காலத்து நண்பர்களால் வந்திருக்கிறேன். நண்பர் வணக்கம், சொல்லுங்க, என்ன பேர்?
வணக்கம். பாடசாலை நட்புகள் மீண்டும் தொடர்வதில் ஒரு சந்தோஷம் ஒன்று இருக்கின்றது. இன்று கூடி எனது இன்னொரு நண்பருடைய பட்டமளிப்பு விழா கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருக்கின்றேன். அந்த வகையிலே நானும் எனது பட்ட படிப்பினை 3 வருட காலங்களுக்கு முன்பு முடித்து எனது நண்பருடைய பட்டமளிப்பு விழாக்காக வந்திருப்பது பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது.
இப்போ இவர் நண்பர் வந்து என்ன பட்டமானல் போட
வணிக மாணி பட்டத்தினை பெறுவதற்காக இப்பொழுது சென்றிருக்கின்றார்.
அவர் உள்ள போட்டு நம்பரே இல்லைண்ணே.
முறையில்.
ரைட், பாருங்க, இதில் வந்து ஒவ்வொரு நண்பர்களும் தங்களோட தங்களோட பட்டம் பெறுகின்ற நண்பர்களை வாழ்த்தி போட்டிருக்கிறோம். 38வது பொது பட்டமளிப்பு விழாவில் பட்டம் பெறும் அண்ணாக்களுக்கு வாழ்த்துக்கள் என போட்டிருக்கிறோம். பாருங்க, பாருங்க, பாராட்டி வாழ்த்துகின்றோம். ஷூட்டிங்கெல்லாம் நடக்குது. உண்மையில திருப்பவும் இந்த பல்கலைக்கழகத்துக்கு வந்தது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயமா தான் இருக்குது. இதிலெல்லாம் பாருங்க, வாழ்த்து மலையகத்திலிருந்து அண்டு போட்டிருக்கேன் பாருங்க. வந்து மலையகத்திலிருந்து வந்து யாழ் பல்கலைக்கழகத்தில் பயிற்சி உதவி ஆசிரியர்களாக கடமையேற்று தற்போது பட்டம் பெற காத்திருக்கும் உங்கள் சொந்தங்களுக்கு வாழ்த்துக்கள். 44ஆம் மணி மலையக மாணவர் ஒன்றியம். இது வந்து மலையகத்திலேருந்து வந்திருக்கோமா. மன்னார், இது வந்து மன்னாரை சேர்ந்த பட்டதாரிகள் பாருங்க. சொந்தங்களுக்கு வாழ்த்துக்கள். இது யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் இருக்கிற பரமேஸ்வரன் ஆலயம் இதுதான் பாருங்க, சிவன் ஆலயம். அதெல்லாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் நடக்குது. இருக்குது லைப்ரரி, கேன்டீன் எல்லாம் இங்கே தான். நிறைய பேர் குடும்பம் குடும்பமாக வந்திருக்கணும். அங்கால நிறைய மக்கள் எல்லாம் நிற்கணும்.
அங்கால வந்து சயின்ஸ் ஃபேக்கல்ட்டி. சரியா, விஞ்ஞான கூட அங்கால தான் இருக்குது. இது வந்து கேன்டீன். பட்டம் பெறாக்களுக்கு உண்மையில ஒரு பெரிய ஒரு நாள், சரி, ஒரு மறக்க முடியாத ஒரு பெரிய ஒரு நாள் தான். சரி, சயின்ஸ் ஃபேக்கல்ட்டி இருக்குது. அங்காலே பட்டம் அளிச்சுட்டு, அதாவது இது பொதுவான பட்டமளிப்பு தானே, அதில் வந்து எல்லா ஃபேக்கல்ட்டியிலேருந்தும் வந்து பட்டதாரிகள் பட்டம் பெற்றுட்டு தங்களோட தங்களோட பீடங்களை போய் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறோம். இது வந்து ஃபேக்கல்ட்டி ஆஃப் சயின்ஸுக்கு வந்திருக்கிறோம். இதில் அங்கால எல்லாம் ஃபோட்டோ ஷூட் நடக்குது. இது வவுனியா கலைப்பீட மாணவர் ஒன்றியம் ஒன்று போட்டிருக்காருங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுகிரூபன். நான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே கடமையாற்றுகின்றேன். இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 38வது பொதுப்பட்டமைப்பு விழாவிலே நிற்கிறோம். போர்ட் சிட்டி என்றா எல்லாருக்கும் தெரியும். ஆனால் போட்டோ சிட்டி என்றா உங்களுக்கு தெரியுமா? அதுதான் இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. அதாவது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 38வது பொதுப்பட்ட விழாவிலே பட்டத்தை பெறுகின்ற மாணவர்கள் மிகவும் இலகுவாக புகைப்படங்களை, போட்டோக்களை எடுப்பதற்கு பல அழகான டிசைன்கள் உங்களுக்கு இருக்கு. உங்களை இலகுபடுத்தி நீங்கள் பல அழகிய போட்டோக்களை எடுப்பதற்காக இந்த இடம் வழங்கப்பட்டிருக்கு. அதை யார் செஞ்சு பார்த்தால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மாணவர் ஒன்றியத்தை சேர்ந்தவர்கள். அந்த மாணவர்களுடைய சிந்தனையிலும் அவர்களுடைய அந்த திட்டத்திலும் இது உருவாக்கியிருக்கு. அதுதான் போட்டோ சிட்டி. பாருங்கள், உங்களுக்கு போல தெரியும். இங்கே பட்டமைப்பு விழாவுக்கு வருவார்கள், பட்டத்தை பெற்றுக்கொண்டு போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு வேறொரு இடத்துக்கு போவார்கள். அப்போ வேறொரு இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு தெரியும், இப்போ பெண்கள் பொதுவாக மேக்கப் போவார்கள். அது இந்த காலநிலை மற்றும் இது காரணமாக அது பாதிக்கப்படக்கூடிய தன்மை இருக்கு. அதோட போக்குவரத்து பிரச்சனையும் இருக்கு. இப்போ இந்த நேரம் இந்த இடத்த பார்த்தவங்களுக்கு தெரியும், போக்குவரத்து நெரிசலாக இருக்கு. அப்போ அப்படி ஒரு சிக்கல். அப்போ இப்படியான பல விடயங்களை கருத்தில் கொண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இந்த முறை ஏறத்தாழ 2800 அளவான மாணவர்கள் பட்டத்தை பெறுகிறார்கள். அவர்களுக்கு முதலில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் நீங்கள் இங்கே வந்து பார்த்தா தெரியும், வித்தியாசமான ஒவ்வொரு போட்டோ ஷூட்டு எடுக்கிற இடத்தை பார்த்தா தெரியும், ஒவ்வொன்றும் புதுமையாக அவர்கள் சிந்தித்து செஞ்சிருக்கிறார்கள். பல மாணவர்கள் இப்போ பட்டமைப்புலாம் முடித்த பிறகு அவர்கள் இஞ்சாம் பாராங்க போட்டோ சிட்டி. இப்போ நான் கூட பார்த்தேன், ஒரு ஏறத்தாழ காலையிலேருந்து மாலையில் மட்டும் இங்கே ஆக்கள். இப்போ இன்றைக்கு கடைசி நாள் என்றபடியே இப்போ ஆக்கள் ஒரு கொஞ்சம் குறைவு இருக்குது.
ஃபுல்லாக பிஸியாக இருக்கு.
ஆனால் இரவு இப்போ காலையிலேருந்து இரவு 8 மணி மட்டும் இருக்கும். ஒரு மாலை நேரம் அளவில் வந்து பார்த்தா தெரியும், இந்த லைட் எல்லாம் இந்த எல்லாமே மின்கும்பலால எல்லாம் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்த்தா தெரியும்.
இந்த வருஷம் தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கு தொடர்ச்சியாக
ஓ, இந்த வருஷம்தான் இது விழா காலத்தில் இந்த வருஷம்தான் இப்படி ஒரு ஒரு புதிய ஒரு சிந்தனை, ஒரு புதிய ஒரு இது அவர்கள் உருவாக்கியிருக்காங்க. நிச்சயமாக மாணவர்கள் இங்கு அதிகம் வாரபடியால் நிச்சயமாக அடுத்த முறையும் எதிர்காலத்திலையும் இது தொடரும் என நம்புகிறேன். அதால் 10க்கு மேற்பட்ட அமைப்பு இருக்கு.
அமைப்பு
விரும்பியபடி நீங்கள் எடுக்கலாம். இதுக்கு வந்தால் தெரியும், பொதுவாக அந்த ஃப்ரேமுக்குள்ள என்ன அந்த ரெண்டு அந்த போட்டோ எடுக்கிறேன் இருக்கு.
கவர் பண்ணுற மாதிரி
அப்போ நீங்கள் இதுக்குள்ள உங்களோட கன்வெகேஷன் அந்த உடுப்போட வந்து நீங்கள் இதுக்குள்ளே ஃபோட்டோ எடுக்கலாம். கன்வெகேஷன் முடிச்சுட்டு இதில் ஊஞ்சல் ஆடி ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம். விதவிதமான பூங்கொத்துகள் இருக்குது. பூங்கொத்துகளை இதோட நீங்கள் எடுத்து எல்லாம் ஃபோட்டோ எடுக்கலாம். கட்டமைப்பு விழாவோட உங்களோட யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக வாழ்க்கை முடிஞ்சது. அதை ஒரு வித்தியாசமாக யோசிக்கணும். த எண்ட் கிராடுவேஷன் போட்டிருக்கு, நீங்கள் பார்த்தா தெரியும். அடுத்தது ஃபைனலி ஃபினிஷ் இருக்கு.
கண்ணாடி
வித்தியாசமாக அந்த கண்ணாடிகள் கொஞ்சம் வித்தியாசமாக அதை யோசிச்சு செஞ்சிருக்கிறோம், பார்த்து தெரியும். I love university of Jaffna என்று போட்டு அப்படி இதில் கூடுதலாக பாவிக்கலாம். மற்றது கிராடுவேஷன் கேப் இருக்குது, அதில் போடுறது அப்படி ப்ரெட்டி எடுகேட்டட் அப்படின்னு தலையில் போடலாம்.
கிராஜுவேட்
அடுத்து we did it என்று இப்படி ஃபோட்டோக்கள் எடுக்கலாம். கூடுதலாக பெண்கள்லாம் இதில் அதிக ஆர்வம் செலுத்துறவ இப்படியான இடங்கள்ல.
ஆர்வம் இருக்கா?
இங்கே இப்போ நீங்கள் பார்த்த தெரியும், நல்ல வடிவா டெக்கரேட் பண்ணி செஞ்சிருக்கணும். இப்போ இதில் நீங்கள் இதிலையும் போட்டுக்கொண்டு நீங்கள் இதில் எடுக்கலாம். இதில் நீங்கள் கேக்கும் வெட்டலாம். இப்போ கேக் வெட்டுறென்றால் நீங்கள் இதில் கொண்டு வச்சு கேக் வெட்டலாம். அதுக்குரிய இடம்தான் இந்த இடம். அப்போ நீங்கள் இங்கேயே வந்து கேக் வெட்டலாம், இங்கேயே ஃபோட்டோ சுட்டலாம். நீங்கள் கேக் வெட்டுறக்காண்டி இன்னொரு இடத்துக்கு போக தேவையில்லை, எல்லாமே இந்த யூனிவர்சிட்டி இதுக்குள்ளே வரலாம்.
போதில்லை.
அப்படி நீங்கள் இந்தியாவில் வந்து பார்த்தால் இதுவும் அந்த கேக் வெட்டுறக்குரிய ஒரு இடம் தான். நீங்கள் பார்த்தா தெரியும் பாருங்க. அந்த கேக்கை நாங்கள் ஒரு ஒரு மாதிரி அமைப்பு வச்சிருக்கிறோம். நாங்கள் இதுலேயும் கேக் வெட்டி உங்களோட குடும்பத்தோட நீங்கள் நண்பர்களோட குடும்பத்தோட உங்களுடைய பல்கலைக்கழக நண்பர்களோட நீங்கள் வந்து ஏன் உங்களை படிப்பிச்ச பேராசிரியர் அவையோட எல்லாம் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து கேக் வெட்டலாம். இந்தியாவில் வந்தால் தெரியும். இதுவும் இப்படி சொல்கிறது
மாலை.
மாலை. இப்போ நீங்கள் இந்த இடத்துல இந்த மாலையை போட்டு நீங்கள் நல்ல அழகான படங்களை எடுக்கலாம். அதோட வந்தால் தெரியும் உங்களுக்கு ஸ்கூட்டர்ண்டா எல்லாருக்கும் விருப்பமாக இருக்கும். ஆனால் இப்போத்த காலங்களில் இந்த ஸ்கூட்டர் நீங்கள் வீதிகளில் பெரும்பாலும் காண இயலாது. ஆனால் அப்படி இருந்தும் ஒரு நல்ல அழகிய நல்ல புது ஒரு ஸ்கூட்டரை கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கணும். ஸ்கூட்டர் உண்மையிலே நானே இண்டை தான் இதில் ஏறுறேன். இப்போ நாளத்து பிறகு நாங்கள் என்ன முடிஞ்சல் இருக்கோம். அப்படி நீங்கள் இப்படி ஏறு நின்று இப்படி எல்லாம் ஃபோட்டோ எல்லாம் எடுக்கலாம். உங்கள்கிட்ட கிராஜுவேஷன் அந்த ஃபோட்டோட இதோட மெடலோட நின்று நீங்கள் எடுக்கலாம்.
ஃபோட்டோட இருக்கு.
நிச்சயமாக இது ஒரு நல்ல ஒரு நினைவாக, பசுமையான நினைவாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். க்ரீன் காப்பெட் எல்லாம் போட்டு வடிவ செஞ்சிருக்கிறோம். அடுத்தது இந்த ஸ்பாட் தான் பெரும்பாலான பெண்கள் அவை இங்கே இந்த ஸ்பாட்டு தான் பாடணும். நல்ல வடிவ அந்த கண்ணாடி உண்டு மின்குமிழால் வடிவ அலங்கரிக்கப்பட்டு இருக்குது. அப்போ அவை இதில் இருந்து கொண்டு இப்படி வித்தியாசமான கோணங்களில் புகைப்பட கலைஞர்கள் தங்கள் திறமைகளை இதெல்லாம் காட்டி கொஞ்சம் வித்தியாசமான நல்ல அழகிய படங்களை இதில் நீங்கள் எடுக்கலாம். அங்கே ஒரு ஃப்ரேம் இருக்குது. ஆனால் இதை நீங்களே தூக்கி கையில் வச்சுக்கொண்டு இப்படி எடுக்கலாம். இப்படி நீங்கள் வந்து எடுக்கலாம். அது உங்களுக்கு நல்ல இதாக இருக்கும். இந்த முறை தான் இப்படியான சிந்தனை, அதாவது எவ்வளோ காலத்துக்கு பிறகு இப்படி ஒரு ஃபோட்டோ சிட்டின்ற ஒரு ஒரு சிந்தனை, ஒரு உருவாக்கத்தின் அடிப்படையில் எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மாணவர் ஒன்றியம், இந்த ஒன்றியத்தைச் சேர்ந்த மாணவர்கள் மிகவும் சிறப்பாக திட்டமிட்டு நல்ல அழகாக இந்த இடத்தை ஒழுங்கு பண்ணியிருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்களுடைய முயற்சி வெற்றி பெற்றிருக்கிறது. ஏனென்றால் கணாக்கள் வந்திருக்கணும். ஆனாலும் அவர்களை மேலும் நீங்கள் உற்சாகப்படுத்த விரும்புமானால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்து அவர்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களையும் ஆதரவையும் வழங்கி அடுத்த முறை இதை விட சிறப்பாக அவர்கள் இன்னும் பல புதிய புதிய வடிவமைப்போடு கூடிய நல்ல அழகான இடங்களை செய்கிறதுக்கு நீங்கள்தான் உற்சாகப்படுத்தணும். எனவே இதை ஒளிப்படம் எடுக்க இங்கே வருகை தந்த கலை விநோதம் யூடியூப் சேனல் அன்னைக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். நிச்சயமாக இதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் நீங்களும் பார்த்து ரசிப்பதோடு மட்டுமல்லாது இது மேலும் பலர் பார்த்து அறிவதற்கு நிச்சயமாக இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்து உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.